ஹாய், வணக்கம். Welcome to triple S views. நான் சிவகுமார் சங்கரபாண்டியன். இன்றைக்கி நம்ம மேட்சை பற்றி பார்க்க போகிறோம். நேற்றுக்கு பங்களாதேஷ் பாகிஸ்தான் மேட்ச் நடந்துச்சு. பங்களாதேஷ் தோற்றுட்டாங்க. உண்மையில் பாகிஸ்தான் வந்து ரொம்ப ஒரு நெக் டு நெக் வின் பண்ணிட்டாங்கன்னு தான் பார்க்கணும். ஒரு குறைஞ்ச ஸ்கோரை வச்சு நல்லா வந்து கண்ட்ரோல் பண்ணி ஜெயிச்சிருக்காங்க. ஒரு அருமையான ஒரு பாகிஸ்தானுடைய பவுலிங் வந்து உண்மையிலே ரொம்ப சூப்பர். தன்னுடைய பேட்ஸ்மேன் வந்து ஒர்க் ஆகலானும் எல்லா விக்கெட்டுகளும் சா ஆரம்பத்திலே போய் ரொம்ப ஒரு ஃபிஃப் ஃபிஃப்டீன்த் ஓவருக்கு மேலே ரொம்ப நிதானித்து ஸ்கோரை வந்து ஓரளவுக்கு ஒரு டீசன்ட் ஸ்கோருக்கு கொண்டு போயிட்டாங்க. சேசிங் பண்ணுற ஒரு இலக்கை வச்சுட்டாங்க, ஒன் தேர்ட்டி ப்ளஸ் அப்படிங்கிறத. அதை வந்து இவங்க ஈஸியாக சேஸ் பண்ணியிருக்கலாம், அவசரப்பட்டாங்க. உண்மையிலே ஃபஸ்ட்டு அஃப்ரதி போட்ட பவுலிங் ரொம்ப பெர்ஃபெக்ஷனான பவுலிங், நல்ல லென்த்து கிடச்சிது அவருக்கு, நல்லா அலற விட்டார் எல்லாரையும். இருந்தாலும் அந்த ஃபஸ்ட்டு விக்கெட் போனது கூட ஒரு அவருடைய ஒரு எதிர்பாராத விக்கெட்டுன்னு சொல்லலாம். ஆனால் அடுத்தடுத்து வர்ற விக்கெட்லாம் பார்த்திங்கன்னா அவங்களே தூக்கி கொடுத்துட்டாங்க. அவசரப்பட்டாங்க. எதுக்குன்னா இவ்வளோ அவசரப்பட்டு நிதானமாக சிங்கிள் டூ அப்படிங்கிற மாதிரியே எடுத்துகிட்டு போயிட்டே இருந்திருக்கலாம். இவங்க ஃபோரு சிக்ஸ் அப்படிங்கிற ஆவல்லே இருந்துட்டாங்க. அதான் என்னன்னே புரியல. சிங்கிள் டபுள் சிங்கிள்ஸ் ஃப்ரீயான ஒரு லூஸ் பால் கிடச்சா ஒரு ஃபோர் அடித்து அந்த மாதிரி போயிருக்கலாம். ஒரு நிதானமாக விளையாடக்கூடிய மேட்சை அவங்களே தோல்வியை தேடிக்கிட்டாங்க. அதுதான் உண்மை. பங்களாதேஷ் இந்த மாதிரி ஒரு தோக்க வேண்டிய தேவையில்லை. ஒரு அருமையான ஒரு ஃபைனல் சான்ஸை மிஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத நினை நினைக்க வேண்டியிருக்கு. பாகிஸ்தான் வந்து குறைஞ்ச ரன் எடுத்தாலும் ஒரு பெர்ஃபெக்ஷனான பவுலிங் எனத்தை வெளிப்படுத்தினாங்க. அஃப்ரிதி ஆகட்டும், அப்ரர் ஆகட்டும், அப்புறம் ஹரிஸ் அந்த ஹயூப் அவருமே நல்ல ஒரு பவுலிங்கை வெளிப்படுத்தினாங்க. எல்லாருமே வந்து ஒரு டெரரை உண்டு பண்ணி பண்ணாங்க. நல்ல ஒரு பவுலிங், ஃபீல்டிங், இது குறிப்பாக ஃபீல்டிங் நல்ல ஃபீல்டிங் இருந்துச்சு பாகிஸ்தானுக்கு. அது அவங்களுக்கு நிறைய வெற்றியை தேடி வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. தூக்கி தூக்கி இவங்களே கையில் கொடுத்துட்டாங்க. அந்தளவுக்கு பேட் பேட்ஸ்மேனை நல்லா கணிச்சு கரெக்டாக எதை போ எந்த பாலை போட்டால் எப்படி அடிப்பாங்கங்கிறத வச்சு ஆளை நிப்பாட்டி கரெக்டாக தூக்கிட்டாங்க. இதுதான் ஒரு மெச்சூரிட்டியான ஒரு டீமுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜிங்கிறது. குறைஞ்ச ஸ்கோர் வந்தாலும் நம்ம அடுத்து வந்து ஒரு டீசென்ட் ஸ்கோருக்கு எப்படி போகணுங்கிறத ஃபஸ்ட்டு பேட்டிங்கில் நிரூபித்தாங்க பாகிஸ்தான். அடுத்து பவுலிங்கில் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, குறைஞ்ச ஸ்கோரை எப்படி நம்ம வந்து குறைஞ்ச ஸ்கோரை வச்சு எப்படி போல் பண்ணி அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறத பக்காவாக வந்து பிளான் பண்ணி பண்ணாங்க. உண்மையில் நல்ல ஒரு கைடன்ஸ், நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி, அப்புறம் நல்ல ஒரு கேப்டன்ஷிப் அப்படின்னு தான் நினைக்க வேண்டியிருக்கு. நல்ல ஃபீல்டிங்கும் நல்ல ஒரு வகையில் கோஆப்ரேட் பண்ணாங்க. கேட்சஸ் ஒரு கேட்ச் கூட மிஸ் பண்ணல. ஒரே ஒரு கேட்ச் மட்டும் தான் மிஸ் ஆச்சு, அதுவும் கஷ்டமான கேட்ச். பட் மற்ற எல்லா கேட்சுமே பக்காவான கேட்ச் பண்ணாங்க. இது இது மூலமாக என்னென்னா திருப்பி பாகிஸ்தான் இந்தியா மோதக்கூடிய ஒரு சூழல் வந்துருச்சு. இந்த சூழல் வர வேண்டாம்னு நான் நினச்சேன். தேவையில்லாத திருப்பி ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு சூழல் வருமோ அப்படிங்கிறத நினச்சோம். இருந்தாலும் அவங்களும் மிகப்பெரிய பவரில் இந்தியா கூட விளாண்டே ஆகணுங்கிறதுல தான் நேற்று விளாண்டாங்க. திருப்பி மிகப்பெரிய அளவில் பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜியோடு தான் இந்தியா கூட மோதுறதுக்கு அவங்க பிளான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதில் மாற்றமே கிடையாது. யார் யாரை என்னென்ன பேட்ஸ்மேனை எப்படி எப்படி தூக்கலாம்ங்கிறதெல்லாம் பக்காவாக பிளான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுக்கான ஸ்ட்ராட்டஜி வகுத்துட்ருப்பாங்க. இதெல்லாம் மீறி நம்ம பண்ணணும். அவங்க எக்ஸ்ட்ரா ஸ்ட்ரா ஒரு வெறியோடு விளாடக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கும். இந்த பாகிஸ்தான் இந்தியா மேட்ச் மிகப்பெரிய ஒரு ஆவலில் எதிர்பார்த்துட்ருக்கக்கூடிய ஒரு விஷயமா இன்றைக்கி வந்து கிரிக்கெட் ரசிகர்களுக்கு இருக்குது. கிரிக்கெட் ரசிகர்களுக்கு ஒரு நல்ல விஷயம். ஆனால் இந்திய ரசிகர்களுக்கும் பாகிஸ்தான் ரசிகர்களுக்கும் ஒரு டென்ஷனான ஒரு விஷயமா இருக்கும். ஒரு நல்ல மேட்ச் எதிர்பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்தியா வின் பண்ணணும். இன்றைக்கி அதுக்கு முன்னாடி இன்றைக்கி இந்தியாவும் ஸ்ரீலங்காவும் மோதப்போது. ஸ்ரீலங்காவுடைய பேட்டிங் எப்படி இருக்குன்னு நம்ம இன்றைக்கி இந்தியாவோட எப்படி இருக்குன்னு நம்ம இப்போ தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு விளாடலை. பவுலிங்கை பொறுத்தவரையில் ஸ்ரீலங்கா கொஞ்சம் நல்லா இருக்கும். பேட்டிங் ஆர்டர் தான் கொஞ்சம் வீக்காக இருக்குது இன்றைக்கி பொசிஷனில். இன்றைக்கி ஹர்தீப் சிங்கை இன்றைக்கி அனுப்புவ இறக்குவாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் ரிங்கு சிங் யார் யார் இறக்காதவங்களெல்லாம் இன்றைக்கி இறக்கி விடுவாங்க, டீமில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இன்றைக்கி அவங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பை கொடுத்து முடிப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா பேட்ஸ்மேனை வந்து மாற்றிக்கிட்டே இருக்க ஒரு சூழலில் இன்றைக்கி மேட்ச்சு எல்லாரையும் விளையாட வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த மேட்ச்சு நம்மளுடைய இந்திய அணியினுடைய ஸ்ட்ராட்டஜி எல்லாத்தையுமே இன்றைக்கி உள்ளதெல்லாம் சேர்த்து அவங்க பிளான் பண்ணுவாங்க, இன்றைக்கி விளாட்றத சேர்த்து. ஸோ இன்றைக்கி மேட்ச்சு நம்ம வின் பண்ண வின் பண்ணணும். வின் பண்ணுற ஒரு விஷயத்தை வச்சு அடுத்த மேட்சும் பக்காவான ஒரு மேட்சாக இருக்குங்கிறதுல மாற்றமே கிடையாது. அடுத்த மேட்சும் இன்றைக்குள்ள மேட்சையும் மிகப்பெரிய ஆவலோடு எதிர்பார்ப்போம். எதிர்பார்த்து நம்ம காத்திருப்போம். நல்ல மேட்சை பார்க்குறதுக்கு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்கோம். நன்றி, வணக்கம்.